இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
லாட்டரி அதிபரின் மகனின் காலில் விழுந்த சட்டமன்ற உறுப்பினர், சமூக வலைதளங்களில் வைரலாகும் வீடியோ. குடிநீர் திட்டங்களுக்கு 500 கோடி ரூபாய் செலவிடப்படுகிறது. குடிநீர் தொட்டி திறப்பு விழாவில் முதல்வர் ரங்கசாமி பேச்சு. புதுச்சேரியில் தொடர் இருசக்கர வாகன திருட்டு, 3 பேரை கைது செய்த போலீசார். வரும் 2026ஆம் ஆண்டு தேர்தலில் திமுக, அதிமுக ஆகிய கட்சிகள் கூட்டணி ஆட்சி என முடிவெடுத்து அறிவித்தால் மட்டுமே கூட்டணி ஆட்சி சாத்தியமாகும் என விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் திருமாவளவன் தெரிவித்துள்ளார். புதுச்சேரி கம்பன் கலையரங்கில் முகமது ஜின்னா என்பவர் எழுதிய நோபல் ஜர்னி எனும் பயண நூல் முதல் பிரதியை விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் திருமாவளவன் வெளியிட்டார். நிகழ்ச்சியில் MP Ravikumar உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். தொடர்ந்து விழாவில் பேசிய திருமாவளவன், உட்கட்சி விவகாரங்களை பொதுவெளியில் பதிவிடுவதை நிர்வாகிகள் தவிர்க்க வேண்டும் என அறிவுறுத்தியும் மீறி பதிவிடுவதால் கட்சியின் வளர்ச்சிக்கு தடைக்கற்களாக மாறும். மேலும் நிர்வாகிகளின் கருத்து கேட்காமலும் அவசரப்பட்டு எதையும் தாம் செய்ததில்லை என்றும் இதேபோல் கட்சிக்கு பாதிப்பு ஏற்படுத்தும் முடிவையும் எடுத்ததில்லை என்றார். மேலும் 25 ஆண்டுகள் கடினமாக அரசியலில் தாக்குப்பிடித்து நிற்பதே விசிகாவின் சாதனை எனவும் பெருமை கொண்ட அவர், விசிகா குறித்து அவதூறுகள் பரப்புவதாகவும் விசிகா எடுக்கும் முடிவு குறித்து விவாதிக்கும் அளவிற்கு வலிமை பெற்றுள்ளோம் என்றார். பிற கட்சிகள் 24/7 அரசியல் கட்சியாக இயங்கி வரும் நிலையில் தேர்தலுக்காக மட்டும் விசிகா செயல்படும் கட்சி அல்ல என்றும் திட்டவட்டமாக பேசினார். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், கடந்த 2015ஆம் ஆண்டு தமிழகத்தில் கூட்டணி ஆட்சி எனும் தலைப்பில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி கருத்தரங்கை நடத்தியது. அதன் பின்பு அகில இந்திய அளவிலும் கூட்டணி ஆட்சி குறித்த கருத்து பேசப்பட்டது. நாட்டில் கடந்த 1977ஆம் ஆண்டிலிருந்தே மத்தியில் கூட்டணி ஆட்சி நடைபெற்று வருகிறது. ஆகவே தமிழகத்திலும் கூட்டணி ஆட்சி அமைவது அவசியமாகும் என விடுதலை சிறுத்தைகள் கூறி வருகிறது. ஆனால் அதற்கான அரசியல் சூழல் இன்னும் வரவில்லை. வரும் 2026ஆம் ஆண்டு சட்டப்பேரவை தேர்தலிலும் தமிழகத்தில் கூட்டணி ஆட்சிக்கான வாய்ப்பு இல்லை. திமுக அதிமுக கூட்டணி ஆட்சி என முடிவெடுத்து அறிவித்தால் மட்டுமே கூட்டணி ஆட்சி சாத்தியமாகும். தற்போது திமுக அதிமுக என இரு கட்சிகளின் கூட்டணியில் உள்ள கட்சிகளே கூட்டணி ஆட்சி குறித்த கருத்தை வெளிப்படுத்துகின்றன. அவை கூறுவதால் கூட்டணி ஆட்சி என்பது சாத்தியமற்றது என்பதே உண்மை. கூட்டணி ஆட்சியை அதிமுக முடிவெடுத்து வெளிப்படையாக அறிவித்த பிறகே அது குறித்து பேச முடியும்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சி கடந்த 2016ஆம் ஆண்டிலிருந்தே திமுக கூட்டணியில் உள்ளது. இந்தியா கூட்டணியை உருவாக்கியதிலும் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு பெரும் பங்கு உண்டு. ஆகவே அக்கூட்டணியை பாதுகாப்பதிலும் வலுப்படுத்துவதிலும் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு பெரும் கடமை நோக்கம் உள்ளது என்றார். புதுச்சேரியில் 35 கோடி ரூபாயில் கட்டப்பட்ட மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியினை மக்கள் பயன்பாட்டிற்கு திறந்து வைத்த முதலமைச்சர் ரங்கசாமி, புதுச்சேரியில் குடிநீர் திட்டங்களுக்காக 500 கோடி ரூபாய் செலவிடப்பட்டு வருவதாக தெரிவித்தார். புதுச்சேரி முதலியார்பேட்டை தொகுதியில் 35.56 கோடியில் கட்டப்பட்ட 20 லட்சம் கொள்ளளவு கொண்ட மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி திறப்பு விழா நடைபெற்றது. இதில் முதலமைச்சர் ரங்கசாமி கலந்து கொண்டு நீர்த்தேக்க தொட்டியினை மக்களின் பயன்பாட்டிற்கு கொண்டு வந்தார். இதில் பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன், சபாநாயகர் செல்வம், சட்டமன்ற உறுப்பினர் சம்பத், தக்ஷிணாமூர்த்தி உட்பட அரசு அதிகாரிகள் பலர் கலந்து கொண்டனர். தொடர்ந்து நிகழ்ச்சியில் பேசிய முதலமைச்சர் ரங்கசாமி, மக்களுக்கு நல்ல குடிநீர் கொடுக்க வேண்டும் என்பதில் அரசு உறுதியாக உள்ளது. புதுச்சேரியில் கடலுக்கு அருகில் பல பகுதிகள் நிலத்தடி நீரில் உப்பு நீர் புகுந்துள்ளது. இருந்தபோதிலும் நல்ல குடிநீர் வழங்க தேவையான அனைத்து நடவடிக்கைகளையும் அரசு எடுத்து வருகிறது. புதுச்சேரியில் மக்களுக்கு சுத்தமான குடிநீர் கிடைக்க 450 கோடி ரூபாய் முதல் 500 கோடி ரூபாய் வரை செலவிட அரசு திட்டமிட்டுள்ளது. புதுச்சேரியில் அறிவித்த திட்டங்களை அரசு குறித்த நேரத்தில் செயல்படுத்தி வருகிறது. அடுத்த மாதம் முதல் ரேஷன் அட்டைகளுக்கான இலவச அரிசி தொடர்ந்து வழங்கப்பட டெண்டர் விடப்பட்டுள்ளது. மேலும் நியாயமான முறையில் தேர்வு நடத்தி தகுதி உள்ளவர்கள் மூலம் அரசு பணியிடங்கள் நிரப்பப்பட்டு வருகிறது என்றார்.
நல்ல குடிநீர் புதுச்சேரி மக்களுக்கு கொடுக்க வேண்டும் என்பதிலே அரசு இப்பொழுது மிக அக்கறையாக இருந்து கொண்டிருக்கிறது. இதற்காக சுமார் 450 கோடியிலிருந்து ஒரு 500 கோடி அளவிற்கு செலவிட திட்டமிடப்பட்டுள்ளது. பரிச்சாத்த முறையில ஒரு இடத்துல 7 கோடி ரூபாயில அங்கேயே உள்ள ஆழ்குழாய் கிணறுகள் மூலமாக இருக்கின்ற தண்ணீரை சுத்தப்படுத்தி கொடுப்பதற்கு இப்போது நடவடிக்கை பரிச்சாத்த முறையில் எடுக்கப்பட்டு வருகின்றது.
புதுச்சேரி லாஸ்பேட்டை ரெட்டியார்பாளையம் பகுதியில் இருசக்கர வாகனங்களை திருடிய 3 பேரை போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர். புதுச்சேரி லாஸ்பேட்டை காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட நெசவாளர் வீதி பகுதியைச் சேர்ந்த தினேஷ் என்பவரின் இருசக்கர வாகனம் கடந்த 14ஆம் தேதி திருடு போனதை அடுத்து லாஸ்பேட்டை காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். அதன் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வந்தனர். இந்த நிலையில் நேற்றிரவு புதுச்சேரி கருவடிக்குப்பம் சிவாஜி சிலை அருகே லாஸ்பேட்டை காவல் ஆய்வாளர் இனியன் தலைமையிலான போலீசார் தீவிர வாகன சோதனை மேற்கொண்ட போது அவ்வழியே ஒரே இருசக்கர வாகனத்தில் 3 பேர் வந்தனர். அவர்கள் வந்த இருசக்கர வாகனத்தை நிறுத்தி ஆவணங்களை கேட்டபோது அது திருட்டு வாகனம் என தெரியவந்தது. இதையடுத்து 3 பேரையும் காவல் நிலையம் அழைத்து வந்த போலீசார் விசாரணை மேற்கொண்டதில் அவர்கள் திருபுவனைப்பாளையம் பாரதிதாசன் நகரை சேர்ந்த ரியாஸ் அகமது, வானரப்பேட்டை அலைன் வீதியை சேர்ந்த சொம்பு என்கிற சஞ்சய், முதலியார்பேட்டை அனிதா நகரை சேர்ந்த சிவகுமார் என்பதும், லாஸ்பேட்டையில் 2 இடங்களிலும் ரெட்டியார்பாளையம் காவல் சரகத்தில் ஒரு இடத்திலும் என மொத்தம் 3 இருசக்கர வாகனங்களை திருடியது கண்டறியப்பட்டது. இதையடுத்து 3 பேரையும் கைது செய்த போலீசார் அவர்களிடமிருந்து 3 இருசக்கர வாகனங்களை பறிமுதல் செய்தனர். பின்னர் அவர்களை புதுச்சேரி நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி காலாப்பட்டு மத்திய சிறையில் அடைத்தனர்.
புதுச்சேரி திருபுவனை தொகுதி பாஜக ஆதரவு சுயேட்சை எம்எல்ஏ அங்காளன் பொது நிகழ்ச்சி ஒன்றில் லாட்டரி அதிபர் மார்டின் மகன் ஜோஸ் சார்லஸ் காலில் விழும் ஆசி பெற்ற வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது. தமிழகத்தை சேர்ந்த பிரபல லாட்டரி அதிபர் மார்டின் வீடு மற்றும் அலுவலகங்களில் கடந்த 2 நாட்களாக அமலாக்கத்துறை சோதனை நடைபெற்று வந்த நிலையில் புதுச்சேரியில் அவரது மகன் ஜோஸ் சார்லஸ் மார்டின் கலந்து கொண்ட நலத்திட்ட உதவி வழங்கும் நிகழ்ச்சியில் புதுச்சேரி பாஜக எம்எல்ஏக்கள் ஜான்குமார், ரிச்சர்ட் ஜான்குமார், கல்யாண சுந்தரம், பாஜக ஆதரவு சுயேட்சைகள் கொல்லப்பள்ளி ஸ்ரீனிவாஸ், அசோக், சிவசங்கர், அங்காளன் உள்ளிட்ட 6 பேர் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் முன்னாள் அமைச்சரும் 3 முறை எம்எல்ஏவாகவும் இருந்த பாஜக ஆதரவு சுயேட்சை எம்எல்ஏ அங்காளன் எல்லோர் முன்னிலையிலும் வயதில் சிறியவரான ஜோஸ் சார்லஸ் மார்டின் காலில் விழுந்து ஆசி பெற்றது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் இந்த வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது. புதுச்சேரி அரசின் சாலை போக்குவரத்து கழகத்தில் பணிபுரியும் தினக்கூலி மற்றும் ஒப்பந்த ஊழியர்களை பணி நிரந்தரம் செய்யக்கோரி காலவரையற்ற உண்ணாவிரத போராட்டத்தில் ஊழியர்கள் ஈடுபட்டுள்ளனர். புதுச்சேரி அரசின் சாலை போக்குவரத்து கழகத்தில் கடந்த 10 ஆண்டுகளுக்கு மேலாக பணிபுரியும் 200க்கும் மேற்பட்ட ஒப்பந்த ஓட்டுநர், நடத்துனர்கள் மற்றும் மகளிர் நடத்துனர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும், 7வது ஊதிய குழு பரிந்துரைகளை அமல்படுத்த வேண்டும், MACB பலன்களை வழங்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை நிறைவேற்ற கோரி தினக்கூலி மற்றும் ஒப்பந்த ஊழியர்கள் பல்வேறு போராட்டங்களில் ஈடுபட்டு வந்தனர். ஆனால் கோரிக்கைகளை அரசு நிறைவேற்றாத நிலையில் இன்று முதல் அரசு போக்குவரத்து கழக பணிமனை முன்பு சுமார் 50க்கும் மேற்பட்ட ஊழியர்கள் தொடர் காலவரையற்ற உண்ணாவிரத போராட்டத்தை தொடங்கியுள்ளனர். புதுச்சேரியில் ஸ்ரீ கங்கை வராக நதீஸ்வரர் ஆலயத்தில் இந்து சமய சனாதன வேதாகம திருமுறை திவ்ய பிரபந்த வளர்ச்சி பெருவிழாவில் துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் பங்கேற்று விருதுகளை வழங்கினார். புதுச்சேரி திருக்காஞ்சியில் அமைந்துள்ளது ஸ்ரீ கங்கை வராக நதீஸ்வரர் ஆலயம். இந்து சமய சனாதன வேத ஆகம திருமுறை திவ்ய பிரபந்த வளர்ச்சி பெருவிழா நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக புதுச்சேரி துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் பங்கேற்று சிறந்த சைவாகம தொண்டிற்கான விருதினை திருக்கண்ணங்குடி பகுதியைச் சேர்ந்த பாலாமணி சிவாச்சாரியார், காரைக்கால் பகுதியைச் சேர்ந்த சேர்வேஸ்வர சிவாச்சாரியார் மற்றும் பல்வேறு சிவாச்சாரியார்களுக்கு சிறந்த ஆலய கைங்கரியம், சிறந்த ஆன்மீக பணி, ஆலய நித்திய பூஜையில் இசை அர்ப்பணிப்பு உள்ளிட்ட விருதுகளை வழங்கினார். இந்த விழாவில் சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம், வேளாண் துறை அமைச்சர் தேனி ஜெயக்குமார் மற்றும் கோவில் நிர்வாகிகள் சிறப்பாக செய்திருந்தனர். Okinawa karate Shorin Ryu Kishabuku association of Puducherry கராத்தேயில் பயிலும் Puduvai warriors martial arts academy மாணவ மாணவிகளுக்கு கலர் பெல்ட் கிரேடிங் தேர்வு நடத்தப்பட்டது.
புதுச்சேரி ஒகேனோவா கராத்தே சங்கத்தில் கராத்தே பயிலும் Puduvai Warriors Martial Arts Academy மாணவ மாணவிகளுக்கு அவர்களது திறமை வளர்வதற்கேற்ப கலர் பெல்ட் கிரேடிங் தேர்வு முருங்கப்பாக்கம் மதர் தெரேசா மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்றது. இத்தேர்வில் 45 மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு திறமைகளை வெளிப்படுத்தினர். புதுச்சேரி ஒகேனோவா கராத்தே சங்கத்தின் மாநில பிரதிநிதியும் புதுச்சேரி வாரியர்ஸ் மார்ஷல் ஆர்ட்ஸ் அகாடமியின் நிறுவனருமான சென்சை ராஜசேகர் மதிப்பெண் அடிப்படையில் தேர்வு நடத்தி குழந்தைகளுக்கு சான்றிதழ்கள் மற்றும் கலர் பெல்ட்டை வழங்கினார். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை பயிற்சியாளர் சென்சை ஜானகிராமன் செய்திருந்தார். மூத்த கருப்பு பட்டை மாணவ மாணவிகள் எஸ்தர், கீர்த்தனா, ஜெயப்பிரியன், விஜய் வர்மா ஆகியோர் உடனிருந்தனர். புதுச்சேரி மாநில மாணவர் காங்கிரஸ் சார்பாக அரசு மற்றும் தனியார் வேலை வாய்ப்பு இன்மை இதனால் போதையினால் சீரழியும் மாணவர்களுக்கு நீதி கேட்டு பேரணி நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து ராஜ்பவன் மற்றும் பாகூர் பகுதியில் உள்ள இளைஞர்கள் காங்கிரசார் இயக்கத்தில் இணைந்தனர். மேலும் மாணவர் காங்கிரஸ் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. மாணவர் காங்கிரஸ் தேசிய செயலாளரும் புதுச்சேரி மாநில மாணவர் காங்கிரஸ் பொறுப்பாளருமான திரு ஸ்ரீமன் ராமச்சந்திர ராஜா அவர்கள் ஆலோசனையின் பேரில் புதுச்சேரி மாநில மாணவர் காங்கிரஸ் மாநில தலைவர் திரு டாக்டர் KSK Harshavardhan தலைமையில் போதை ஒழிப்பு விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. காமராஜர் சாலையில் தொடங்கிய பேரணி நேரு வீதியில் இறுதியில் முடிவடைந்தது. பேரணியை காங்கிரஸ் சட்டப்பேரவைத் தலைவரும் சட்டமன்ற உறுப்பினருமான வைத்தியநாதன், முன்னாள் அரசு கொறடா அனந்தராமன் ஆகியோர் துவக்கி வைத்தனர். இதனைத் தொடர்ந்து காங்கிரஸ் கட்சி தலைமை அலுவலகத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் மாணவர் காங்கிரஸ் மாநில செயலாளர் சூரியமூர்த்தி மற்றும் மத்திய மாவட்ட துணைத் தலைவர் சிவபிரகாஷ் ஆகியோரின் ஏற்பாட்டில் நெல்லித்தோப்பு தொகுதி அஜய், பாகூர் தொகுதி மனோஜ், ராஜ்பவன் தொகுதி கார்த்திக் ஆகியோரின் தலைமையில் 300க்கும் மேற்பட்ட மாணவர் தங்களை மாணவர் காங்கிரஸில் இணைத்துக் கொண்டனர். நிகழ்ச்சியின் சிறப்பு அழைப்பாளர்களாக மாநில காங்கிரஸ் தலைவர் MP Vaithilingam, Puducherry முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, முன்னாள் துணை சபாநாயகர் MNR Balan, Puducherry Congress கட்சியின் மாநில செயலாளர் ராஜாராம் ஆகியோர் கலந்து கொண்டனர். மேலும் மாணவர் காங்கிரஸ் செயல் தலைவர் நிதிஷ், பொருளாளர் கீர்த்திவாஸ், மத்திய மாவட்ட துணைத் தலைவர் ராமநாதன், மாநில பொதுச் செயலாளர் அமிர்த ஜோதி, மேலும் ஏராளமான காங்கிரஸ் தொண்டர்கள் இதில் கலந்து கொண்டனர். வில்லியனூரில் திருக்காமேஸ்வரர் ஆலயம் அருகே புதியதாக அமைந்துள்ள அனிதா கோல்ட் கவரிங் கடை திறப்பு விழா முதல்வர் ரங்கசாமி கலந்து கொண்டு திறந்து வைத்தார். புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் திருக்காமேஸ்வரர் ஆலயம் அருகே புதியதாக அமைந்துள்ள அனிதா கோல்ட் கவரிங் கடை திறப்பு விழா நடைபெற்றது. இதில் புதுச்சேரி முதல்வர் ரங்கசாமி கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி கடையினை திறந்து வைத்தார். இந்நிகழ்ச்சியில் அமைச்சர்கள் தேனி ஜெயக்குமார், சாய்ஜெய் சரவணகுமார் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர்.
மேலும் முக்கிய பிரமுகர்கள் ADS Damodaran, Senthil, PRT Prabhu, SS Azhagu, Suriyakumar, Sriram, Sathish உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். மேலும் விழாவில் ஸ்ரீ காஃபி கார்னர் நிறுவனர் சேகர், அனிதா சேகர், கிஷோர், ஷியாம், சச்சின் ஆகியோர் விழாவில் கலந்து கொண்ட அனைவரையும் இன்முகத்தோடு வரவேற்று மகிழ்ந்தனர். மேலும் கடையின் உரிமையாளர் கூறுகையில், இங்கு அனைத்து பொருட்களும் நியாயமான விலையில் தரம் உயர்வாக கிடைக்கும் என்று தெரிவித்தார்.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
லாட்டரி அதிபரின் மகனின் காலில் விழுந்த சட்டமன்ற உறுப்பினர், சமூக வலைதளங்களில் வைரலாகும் வீடியோ. குடிநீர் திட்டங்களுக்கு 500 கோடி ரூபாய் செலவிடப்படுகிறது. குடிநீர் தொட்டி திறப்பு விழாவில் முதல்வர் ரங்கசாமி பேச்சு. புதுச்சேரியில் தொடர் இருசக்கர வாகன திருட்டு, 3 பேரை கைது செய்த போலீசார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மெட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.